கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ரோமர் ஆறு பதினான்கு. நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. நியாயப்பிரமாணத்தின் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவர்கள் மேல் பாவம் ஆளுகை செய்தது. நியாயப்பிரமாணம் மனிதனுக்கு கீழ்ப்படிதற்கான வல்லமையை தரவில்லை. நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னும் பாவம் உலகத்தில் இருந்தது. பாவம் என்பது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமையாகும். நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலம் கொடுக்கப்பட்டது. கிருபையானது இயேசு கிறிஸ்துவின் மூலம் உண்டாயின. நியாயப்பிரமாணது மனிதர்களின் வாழ்க்கைக்கு வழிகாட்டும்படி அருளப்பட்டது. அது மனிதனை நீதிமானாக்க முடியவில்லை. நாம் தேவனுடைய கிருபையினால் கிறிஸ்துவில் வைக்கும் விசுவாசத்தினால் மட்டுமே நாம் தேவனுடைய பார்வையில் நீதிமான் என அழைக்கப்படுகிறோம், இரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறோம். நியாயப்பிரமாணம் தேவனால் கொடுக்கப்பட்டது. அது பரிசுத்தமானது, நீதியானது, நன்மையானது. நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் செய்யக்கூடாது. பாவம் பெருகின இடத்திலே கிருபை அதிகமாய் பெருகிற்று. மீறுதலின் பலன் கிருபை வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. நியாயப்பிரமாணம் வந்த பிறகு பாவம் பெருகிற்று. கிருபை பாவத்தின் மேலாக ஆளுகை செய்யும். பாவம் மரணத்துக்கு நடத்தும். கிருபையோ இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்மை நித்திய ஜீவனுக்கு வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தின் மூலமாக நாம் ஒவ்வொருவரும் இரட்சிப்பை பெற்றிருக்கிறோம். கிறிஸ்து பாவத்தையும் மரணத்தையும் முற்றிலும் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் பாவ மன்னிப்பை பெற்றிருக்கிறோம். அவருக்கு கீழ்ப்படியும்படி நாம் நம்மை ஒப்பு கொடுக்கும்போது பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய வல்லமையை இயேசு கிறிஸ்து நமக்கு தருகிறார். நாம் நம்மை எதற்கு கீழ்ப்படியும்படி ஒப்பு கொடுக்கின்றோமோ அதற்கே அடிமைகளாய் இருக்கிறோம். நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிருப்பது என்பது நம்மை நீதிமானாக மாற்றாது. நியாயப்பிரமாணம் முழுவதையும் கை கொள்ளாவிட்டால் அது நம்மை குற்றவாளியாக தீர்க்கும், தண்டனையை கொடுக்கும். கிருபைக்கு கீழ்ப்பட்டிருப்பது என்பது இயேசுவின் மீது நாம் விசுவாசம் வைத்து பாவத்தின் தண்டனையிலிருந்து நாம் விடுதலையை பெற்றுக்கொள்கிறோம். நாம் தடுமாறி விழும்போது, பாவத்திற்காக மனம் வருந்தும்போது இயேசு கிறிஸ்து நம்மை மன்னித்து நம்மை நிலைநிறுத்துகிறார். பாவம் நம்மை மேற்கொள்ள விடமாட்டார். நாம் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கும் போது பாவம் நம்மை மேற்கொள்வதில்லை. ரோமர் ஆறு பதினான்கிலே வாசிக்கிறோம், நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.